அதே போல் நெல்பேட்டையிலிருந்து அவனியாபுரம் விமான நிலையம் செல்ல உயர்மட்ட பாலம் அறிவிச்சாங்க. ஆனால் அதுக்கு தேவை நிதி ஒதுக்கீடுல பார்த்தா அந்த திட்டம் கைவிடப்படுவதாக தகவல் கிடைச்சிட்டு இருக்குது. ஆக திமுக அரசு அறிவிக்கின்ற திட்டம் காணல் நீராக தான் பார்க்க முடிகிறது. மதுரை சிறைச்சாலை வளாகம் மதுரை மாநகராட்சிக்கு வெளியே அமைக்கப்படும் என்று கூறினார்கள். இது வரைக்கும் அதுக்குண்டான முயற்சி எடுக்கல, நிதியும் ஒதுக்கல. மதுரை மாநகராட்சி வளர்ச்சிக்காக பதினேழு பேர் கொண்ட நகர வளர்ச்சி குழுவை அமைத்தார்கள். அந்த குழு என்ன செஞ்சிட்டு இருக்குன்னே தெரியல, அதனோட பணின்னு என்னன்னு தெரியல, அந்த குழு இருக்குதா இல்லையா என்பதே தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. மதுரை விமான நிலைய ஓடுதளம் அமைக்க அண்டர் பாஸ் அதிமுக அரசு இருக்கும்போது அதை ஏற்பாடு செஞ்சோம். அதுக்கு தேவை நிதி ஒதுக்கீடு செய்யலை. மதுரை மெட்ரோ ரயில் திட்டம் இன்றைக்கு அறிவிச்சாங்க. ஆனால் அந்த அறிவிப்போடு நிற்குது. அதற்குண்டான பூர்வாங்க பணி எதுவுமே செயல்படுத்த நிதியோ மற்ற எதுவும் ஒதுக்கலை. அதிமுக அரசு இருக்கின்ற பொழுது வைகை ஆற்றின் ஓரமாக இருபக இருபுற கரையின் ஓரமாக காங்கிரட் அதாவது தடுப்பு அமைச்சு சாலை அமைச்சு கொடுத்தோம். இன்றைக்கி அதில் தான் பிரம்மாண்டமாக மதுரை மக்கள் ம மதுரை மாநகர மக்கள்லாம் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் பயணம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதே போல் அண்ணா பல்கலைக்கழக மண்டல அலுவலகம் அதிமுக ஆட்சியில் தான் வந்தது. இன்றைக்கு ஏழரை கிலோமீட்டர் பறக்கும் சாலை, நத்தம் பறக்கும் சாலை மிக பிரம்மாண்டமாக அந்த அமைச்சு கொடுத்துருக்குறோம். அதே போல் காளவாசல் பாலம், பாண்டி கோயில் அருகே பாலம், பல்கலைக்கழக சாலை அருகே உயர்மட்ட பாலம், இதையெல்லாம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்திருக்கிறோம்.
அமைப்போம் நீங்க இது வரைக்கும் யாருமே வந்ததாக தெரியலையே.
திமுக எந்த கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க?
திமுகல விசிகா இருக்காங்க.
பேசிட்டு இருக்காங்கல்ல, அமைச்சிருக்காங்களா? இன்னும் முடிவு வழியில பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சாதான் உறுதி.
பேச்சுவார்த்தை நடக்குது.
அதுலயே அதுலயே எத்தனை கட்சி இருக்குது, எத்தனை கட்சி வெளியே பொறுத்து இருந்து பாருங்க.
சார் சார் அதிமுக சார் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், விலகி சென்றவர்கள் எல்லாம் ஒன்றாக இணைத்து அதிமுகவுக்கு எதிராக தேர்தல் நேரத்தில் வந்து கட்சியையும் சின்னத்தையும் முடக்க போறதா ஒரு பரவலாக ஒரு பேச்சு அடிபடுது. இது எப்படி பாக்குறீங்க? எதிர்கொள்றதுக்கு
எப்படி முடக்குவாங்க நீங்களே சொல்லுங்க. உச்ச நீதிமன்றம் கொடுத்தாச்சு, உயர் நீதிமன்றம் கொடுத்தாச்சு, எல்லா மன்றமும் கொடுத்தாச்சு, நீதிமன்றத்தில் எல்லா தீர்ப்பு வந்தாச்சு, தேர்தல் ஆணையம் கொடுத்தாச்சு. இனிமேல் எங்க போய் முடக்க முடியும்? அது ஆசை நிறைவேறாது, நிராசையாக தான் இருக்கும்.
சார், நாம் தமிழர் கட்சியில முதற்கட்ட வேட்பாளர்
அதாவது உச்ச நீதிமன்றத்திலையும் தீர்ப்பு வாங்கியாச்சு, தேர்தல் ஆணையத்திலும் வாங்கியாச்சு. இனிமேல் என்ன இருக்க போகுது? அவை இப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. நிராசை எப்பொழுதும் நிறைவேறாது.
ஆனாலும் சசிகலா ஓபிஎஸ் அதிமுக காரில் தானே கொடி கட்டி கொடியில பூரா ப- பறக்குறாங்க வைக்கிறாங்க.
ஓபிஎஸ் பறக்க முடியாத, ஓபிஎஸ் பறக்க முடியாத, பறக்கிறாரா?
அல்ல, ஓபிஎஸ் வந்து ரெட்டை சின்னத்துல தான் போட்டியிடுவேன்னு சொல்றாரு.
ஏற்கனவே நீதிமன்ற அவமதிப்புல வந்து பறந்தான். அப்படி சொல்லுங்க, பறக்கிறாருங்களா? நீங்க தானே சொல்றீங்க, பறக்கிறாரா?
இல்ல இல்ல
பறந்தா கொடுங்க, பறந்தா ஆதாரத்தை கொடுங்க, நாங்கள் பார்க்குறோம்.
சசிகலா சசிகலாவும்
இல்ல, ஓபிஎஸ் வந்து பேட்டியில வந்து ரெட்டை சின்னத்துல தான் போட்டியிடுவேன்னு சொல்றாரு.
பாமக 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 தேமுதிக பேச்சுவார்த்தை எப்படி சார் இருக்கு?
ரெட்டை சின்னத்துல தான் நாங்க போட்டிடுவோம்.
பாமக தேமுதிக பேச்சுவார்த்தை
பொறுத்திருந்து பாருங்கள். இன்னும் தேர்தல் அறிவிக்கவில்லை. தேர்தல் அறிவித்த பிறகுதான் கூட்டணி முழுமையாக பெறும்.
இல்ல உங்க அதிமுகவுடைய முன்னாள் எம்எல்ஏக்கெல்லாம் பாஜக வந்து சேர
கடந்த காலத்துல
ஆமாம், பாஜகவிலிருந்து அதிமுக சேர்ந்துட்டுங்களா, அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அதாவது ஒரு ஒரு கட்சியிலேருந்து ஒரு கட்சி போகிறது அவருடைய ஜனநாயகம்.
சார் கடந்த
அதில் யாரும் ஒருத்தர் போகிறாங்க இல்லைங்களான்னு சொல்ல நம்ம தடுக்க முடியாது. இது ஜனநாயக நாடு, இது ஜனநாயக நாடு. யார் வேணாலும் எங்கே வேணாலும் எந்த கட்சிக்கு வேணாலும் போகலாம். பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து அதிமுக வராங்க, அதிமுக கட்சியிலேருந்து போகிறாங்கன்னா அது அவருடைய மனநிலை பொறுத்து இருக்குது.
சார் திமுக வந்து வாரிசு அரசியல் சொல்லி திமுகவினரை வந்து வாரிசு அரசியல் செய்யறாங்கன்னு சொல்லி அதிமுக சொல்றாங்க. அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவருடைய மகனுக்கு வந்து சீட்டு கேட்கிறாரு. இது வாரிசு அரசியல் இல்லையான்னு சொல்லி அரசியல் விமர்சகர்கள் கேள்வி எழுப்புறாங்க.
அதாவது அரசியல் வாரிசுனா புரிஞ்சுக்கணும். சீட்டு கொடுக்கறதுல போர் இல்லை, தலைமை பொறுப்பு. புரியுதா? திமுக தலைவர் திரு கருணாநிதி இருந்தார். அதுக்கு பிறகு அந்த கட்சிக்கு யார் தலைவர்? திரு ஸ்டாலின். அதுக்கு பின்னாண்ட உதயநிதி ஸ்டாலின் வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இதுதான் வாரிசு. சீட்டு கொடுக்கறதுல வாரிசு கிடையாது. இன்னைக்கு சீட்டு கொடுப்பாங்க, நாளைக்கு சீட்டு கொடுக்கா விட்டுருவாங்க, அது வாரிசா வராது. ஆனா வாரிசுன்னு வந்தா அந்த கட்சி அவருடைய கட்சிக்கு அந்த கைக்கு போயிருது, அந்த குடும்பத்துடைய கைக்கு போயிருது. ஒரு குடும்பத்துக்கு போகக்கூடாது என்பதுதான் என்னுடைய கொள்கை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னை போல் சாதாரண தொண்டனும் உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அது அதிமுக தான் முடியும், வேற எந்த கட்சியிலும் தமிழகத்தில் முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் அது வாரிசு அரசியல், குடும்ப கட்சி, கார்பரேட் கம்பெனி. அது கட்சி இல்லை, கம்பெனி
சார் கடந்த காலத்துல அதிமுக வந்து
சார் ஒரே தேர்தல் ஒரே சார் ஒரே நாடு ஒரே தேர்தல்னு அதிமுக இதா இருந்தது. ஆனா சட்டசபை மன்றத்தில் இப்போ தீர்மானம் கொண்டு வந்தோம்னா அதுக்கு ஆதரவு தெரிவிங்க. முதல் வந்து ஒரே தேர்தல் ஒரே இதுக்கு வந்து ஆதரவான கருத்துக்கள் நீங்க சொன்னீங்க.
இல்லையே. அதாவது எங்களுடைய கருத்தை தெரிவிச்சிட்டோம், அப்படித்தான் சொல்லியிருக்கிறோம். நல்லா படிச்சு பாருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துடைய கருத்து புரியுது? எங்களுடைய கருத்து, எங்களுடைய கொள்கைப்படி இதெல்லாம் இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கணும் தான் சொல்லியிருக்கிறோம். அன்றைக்கு அப்படித்தான் சொன்னோம், இன்றைக்கு அப்படித்தான் சொன்னோம். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் அந்த கருத்து கேட்குற நிதுக்கு நிதுக்கு கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். அதைத்தான் நாங்கள் சொன்னோம். எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிடமுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டால், என்னென்ன கருத்துன்னு சொல்லி அதை ஏற்றுக்கொண்டால் நாங்கள் ஆதரிப்போம், இல்லைன்னா அதை நிராகரிப்போம்.
சார் கடந்த கால சார் கடந்த காலத்துல அதிமுக வந்து கூட்டணியை வந்து என்னைக்குமே எதிர்பார்த்து காத்து இருந்தது இல்லை சார். ஆனா இப்ப வந்து திமுக அதிமுக வந்து கூட்டணியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க நிலைமைக்கு வந்திருக்குன்ட்டு
நீங்கள் தவறு. போன தடவை நான் நானும் முதலமைச்சராக இருக்கும்போது தேர்தல் அறிவிச்ச பிறகு தான் வந்து சேர்ந்தாங்க. புரியுதுங்களா? தேர்தல் அறிவிப்புக்கு பக்கத்தில் தான் கூட்டணி அமைச்சது. இன்னும் தேர்தலே அடுத்த மாதம் தான் இருக்குது, இன்னும் இருபது நாளைக்கு மேல் இருக்குது.
கூட்டணி அமைக்கிறத பத்தி கேட்கல சார். ஆனா அதிமுக அந்த எதிர்பார்ப்புல இருக்கான்னு தான் கேட்கிறோம்.
ஆமா, எது எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்கும் போது நாங்கள் மட்டும் எதிர்பார்க்கணும்னு என்ன தப்பு?
பேச்சுவார்த்தை கூட்டணியை சொல்றேன் சார்.
எல்லா கட்சியும் கூட்டணி தானே அமைக்கிறாங்க. எல்லா கட்சியும் கூட்டணி அமைக்குதா இல்லையா?
இல்ல, அதிமுக
அதே மாதிரி அதிமுக கூட்டணி அமைக்கும்.
அதிமுக தலைமை ஏற்று ஜெயலலிதா பகுதியில வந்து தலைமை ஏற்று நடந்துருச்சு.
சார் கூவத்தூர் மேட்டர்ல திரிஷா சார் கூவத்தூர் மேட்டர்ல திரிஷா
அது மாதிரி நீங்க தலைமை ஏற்று நடத்துறீங்களா?
ஆமா, ஏற்கனவே பத்தொன்பதுல என்ன தலைமையேற்று நடத்தணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைமையேற்று நடத்தணும், இப்போ அதிமுக தலைமையேற்று நடத்தும்.
சார் இது சார்
யாரை முன்னெடுத்தீங்க பிரதமர் வேட்பாளரா?
ஏன் பிரதமர் வேட்பாளர் இல்லைன்னா மற்றதெல்லாம் பாருங்க, ஒரிசாவில் பிரதமர் வேட்பாளர் இருக்கிறாரு, அங்கே இருக்கிற முதலமைச்சர். தெலுங்கானாவில் அப்படி இருக்காரா? ஆந்திராவில் அப்படி இருக்குதா? மேற்கு வங்காளத்தில் அப்படி இருக்குதா? ஆக பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி தான் அந்த மாநிலம்லாம் ஜெயிக்கல. ஏன் ரெண்டாயிரத்தி பதினாலுல அம்மா பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்தி செய்யலையே? ஆக எங்களை பொறுத்த வரைக்கும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் தான் எங்களுடைய வேட்பாளருக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்கிறாங்க. எங்களுக்கு யார் வாக்களிக்கிறார்கள் அவர் தான் எஜமானர். அவர்களுக்கு என்ன வேணும் என்பதை நாங்கள் நிர்ணயிக்கப்பட வேண்டும். ஆனால் கூட்டணின்னு வந்த பிறகு கூட்டணி தர்மம் வந்துடுது. மாநிலத்திற்கு எதிராக சில வருகின்ற பொழுது, எதிராக சில பிரச்சனை வருகின்ற பொழுது தேசிய அளவில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அப்போ கூட்டணி தர்மம்னு வந்து நின்றுக்குது. அப்போ நம்ம பாதிக்கிறோம். ஆகவே இந்த நிலையெல்லாம் மாறுவதற்கு தான் அண்ணா திமுக சுயமாக முடிவெடுத்து செயல்படுவதற்கு தான் நாங்கள் யாரோடையும் கூட்டணி இல்லை, தேசிய கட்சியோட கூட்டணி இல்லை.
சார் பார்வையில
எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு வாக்களிக்கிற வாக்காளர் மக்களுடைய குரல் நாடாளுமன்றத்திலே ஒலிக்கும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. சொல்லுங்க.
சார், அதிமுக முன்னாள் நிர்வாகி ஏ வி ராஜு வந்து திரிஷாவை தொடர்புபடுத்தி கூவத்தூரோட இணைச்சு பேசியிருக்கிறாரு. இதை பத்தி உங்களோட கருத்து?
அதுதான் இப்போ எல்லாமே எதிர்ப்பு கொடுத்துருக்காங்களே, அவர் தான் எதிர்ப்பு கொடுத்துருக்குறாங்க, பத்திரிக்கையெல்லாம் வந்திருக்குது. அவர் ஒரு பெரிய ஆள் இல்லை, புரியுதா? தீபா கட்சிக்கு போயிட்டு வந்தவர், ஏதோ இறக்கப்பட்டு சேர்த்தணும். அவர் ஏற்கனவே இதில் இல்லாத ஒரு மனநிலையில் இருந்தார். அவர் உடல்நிலை சரியில்லாத இருந்தது, அதனால் அவர் விட்டு வச்சுருந்தோம். இப்போ அவர் கட்சிக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்குது.
சார், கருத்து கணிப்பு எல்லாமே வந்து திமுக ஆதரவான கருத்து கணிப்பா இருக்கு சார். அதே போல பாஜக ஆதரவான கருத்து கணிப்பா இருக்கு.
ஓட்டு போடுற மக்கள் கருத்து கணிப்பில் வரலையே, நீ யார் ஓட்டு போடுவான்னு பொறுத்திருந்து பாருங்க.
சார், நாம் தமிழர்.
இப்போ போனதற்கு அப்படி தான் சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஒன்றுமே வரலையே நீங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்னாச்சு? எழுபத்தஞ்சு இடம் நாங்கள் கைப்பற்றணும்ல, எழுபத்தஞ்சு இடங்களை வந்ததில்ல, அதில் கூட்டி பாருங்க, ஏழு நாடாளுமன்றம் வெற்றி பெறுது எங்களுக்கு.
மதுரை விமான நிலையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மேலும் பல செய்திகளை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பாலிமர் செய்திகளோடு.